Koomapatti Pilavakkal அணையில் பூங்கா மேம்பாட்டு பணிக்காக ரூபாய் பத்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக கூமாப்பட்டி குறித்து சமூக வலைதளத்தில் செய்திகள் பரவிய நிலையில் தற்பொழுது கூமாப்பட்டிக்கு லாட்டரி அடித்தது போன்று தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்கீடு செய்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, கூமாப்பட்டி பிளவக்கல் அணையில் பூங்கா மேம்பாட்டு பணிக்காக ரூபாய் பத்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி அருகே இருக்கக்கூடிய அந்த பூங்காவை மேம்படுத்துவதற்காக பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தற்போது அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கூமாப்பட்டி பிளவக்கல் அணையில் பூங்கா மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. சட்டப்பேரவையை பொறுத்தவரையில் வத்திராயிருப்பு அருகே பிளவக்கல் அணை பகுதியில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பூங்கா மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும் என சட்டப்பேரவையில் அமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதனை செயல்படுத்தும் வகையில்தான் தற்போது அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பூங்காவை பொறுத்தவரையில் பல்வேறு வசதிகள் செய்யப்பட பூங்காவை சுற்றிலும் சுவர்கள் அமைக்கப்பட இருக்கிறது. குழந்தைகள் விளையாடுவதற்கான விளையாட்டு பகுதி மேம்படுத்தப்பட இருக்கிறது. அதே போன்று சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தொடர்ச்சியாக அங்கு இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய அளவிற்கு பல்வேறு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த வகையில்தான் கூமாப்பட்டியில் மேம்பாட்டு பூங்கா மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.